ஒரு நாட்டுல வளமும் பசுமையான வயல்கள் நிறைஞ்ச ஒரு அழகான ஊர் இருந்துச்சு. அந்த ஊர் மக்கள் எப்பவும் சந்தோஷமா, அமைதியா, பெருமையா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த ஊர் குழந்தைங்கள்லாம் அவங்க தாய்மொழியில பாட்டு பாடி சந்தோஷமா இருந்தாங்க. அந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்க ஊருக்காக ஒற்றுமையா நின்று ஜெயிச்ச அவங்களோட வீரமிக்க போராட்ட கதைகளை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. இப்படி அந்த அழகான ஊரை அழிக்க தூரத்துல வெறி பிடிச்ச ஓநாய் கூட்டம் சரியான நேரம் பார்த்து காத்துட்டு இருந்துச்சு. ஏற்கனவே பல ஊர் மக்களோட நிலங்களை பறிச்சு மொழிகளை அழிச்சு பழக்கப்பட்ட அந்த ஓநாய் கூட்டத்தோட பார்வை அந்த அழகான ஊர் பக்கம் திரும்பி இருக்கு. ஏன்னா அந்த ஊர் மக்களோட மகிழ்ச்சியும் வரலாற்று பெருமையும் அந்த ஓநாய்களுக்கு பிடிக்கல. ஆனா அந்த ஓநாய்களுக்கு தெரியல, அவங்க அழிக்க ஆசைப்படுற அந்த ஊர் தியாகத்தாலும் ரத்தத்தாலும் ஒற்றுமையாலும் கட்டமைக்கப்பட்டது. எதிரிகள் அந்த ஊரை தாக்க முயற்சி செஞ்சப்ப எல்லாம் அங்க இருக்கிற மக்களோட ஒற்றுமையால பல தடவை எதிரிகள் தோத்து ஓடி இருக்காங்க. பல தடவை. இது வரைக்கும் நீங்க கேட்டது ஏதோ ஒரு ஊரோட கதை இல்ல, நம்ம தமிழ்நாட்டோட கதை. ஆமா, நம்ம ஒற்றுமையா இருந்துதான் இதுக்கு முன்னாடி tamilnadu சந்திச்சு எல்லா போராட்டத்திலையும் ஜெயிச்சிருக்கோம். நம்ம மறுபடியும் ஒற்றுமையா ஓரணியில நிற்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. ஒரு சதிகார காவி கூட்டம் நம்மளை அழிக்க திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. நீட் தேர்வு மூலமா நம்ம மாணவர்களோட மருத்துவ கனவை சிதைக்க பாக்குறாங்க. கீழடியில கிடைச்ச தமிழனோட பெருமையை மறைச்சு நம்ம வரலாற்றை அழிக்க முயற்சி செய்யறாங்க. தொகுதி மறுவரையறை அப்படிங்கிற பேர்ல நம்ம குரலை முடக்கி தமிழ்நாட்டை இன்னொரு manipur ஆ மாத்த துடிக்கிறாங்க. மும்மொழி கொள்கை மூலமா இந்திய திணிச்சு தமிழை அழிக்கவும், 100 நாள் வேலை திட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் தராம நம்ம நிலத்துக்கு சொந்தமான மக்களையே பட்டினி போட திட்டம் போடுறாங்க. ஆனா அந்த காவி கூட்டத்துக்கு தெரியல, tamilnadu ஊதி அணைக்கிற சிறு நெருப்பு இல்ல, எதிரிகளை சாம்பலாக்குற பெருஞ்சூரியன். அந்த சூரியனோட குணம்தான் தமிழ்நாட்டு மக்களின் குணமும். தமிழ்நாட்டு பெண்களுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் நாம ஒன்றிணைந்து போராடி இருக்கோம். நம்ம மாணவர்களோட கனவுகள் நிராகரிக்கப்படும் போதும் நாம ஒன்றிணைஞ்சு போராடி இருக்கோம். இதுக்கு முன்னாடி பல முறை நம்ம நிலத்திற்காகவும் உரிமைகளுக்காகவும் ஒன்றிணைஞ்சு போராடி இருக்கோம், ஜெயிச்சும் இருக்கோம். அதே வீரத்தோடு இப்போ மறுபடியும் ஒன்றாய் ஓரணியில் திரண்டு நம் மண், மொழி, மானம் மீது தொடுக்கப்படும் போருக்கு எதிராக சாதி, மதம், அரசியல் கடந்து ஒன்றிணைவோம். நம்மை ஒடுக்க நினைக்கும் காவி கூட்டத்தை விரட்டி தமிழ்நாட்டை காக்க முதலமைச்சர் MK Stalin அவர்களின் Oraniyil Tamil Nadu முன்னெடுப்பில் இணைவோம். Oraniyil Tamil Nadu.